என்ன வேணும் உனக்கு? அங்கே பாரு.
65 வாங்கிட்டு வா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
சிக்கன் ரைஸ் வேணுமா? சிக்கன் பிரியாணி வேணுமா? என்ன வேணும் சொல்லு. வேற எதுவும் கேட்கக்கூடாது. மட்டன் வேணுமா?
ம். ஆப்பிள், ஆரஞ்சு, ஃப்ரூட்டு. சரி, பாப்பா பார்க்கணும் அப்படின்றதுனால தான் என்ன பண்ணேன், பஸ்ஸு அப்பா, நான் என்ன சொல்றது, வீடியோ வரும், நீ பாருங்க.
தங்கம்.
பின்னாடி தங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வந்து பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். சவுண்ட் வேறு கேட்குது, நான் பேசுறது கேட்குதான்னு தெரியல. மார்க்கெட் தான் நிற்கிறோம், திண்டிவனம் வந்து.
இன்னைக்கு எங்கே கிளம்பிட்டோம்?
அம்மா வீட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறோம்.
மாமியார் வீட்டுக்கு.
அப்படியே திண்டிவனம் மார்க்கெட்டை சுற்றி பார்த்துடலாம். சுற்றி தான் பார்க்க போகிறோம், எதுவும் வாங்க போகிறது இல்லை. வாங்க.
எனக்கு வந்து மாமியார் வீடு, குணாக்கு வந்து அம்மா வீடு.
சரிப்பா, ரெண்டும் ஒன்று தான் வாங்க.
பின்னாடி வரையும் வந்ததுலேருந்து தூங்கினே இருக்கான். First time பஸ்ஸில் ட்ராவல் இல்லை குணா நம்ம?
First time பாப்பா, நீ நான் கல்யாணம் ஆகி நீ நானுமே போனது கிடையாது, பாப்பாவுமே இட்டுன்னு போனது கிடையாது. வா, ஜாலி தான் வா. ஏன்னா இது வந்து லாஸ்ட் பஸ்ஸு. அவன் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா ஃபர்ஸ்ட் பஸ் தான் கொஞ்சம் லாங்காக வரும், விழுப்புரத்துலேருந்து திண்டிவனம் வரைக்கும்.
பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி.
திண்டிவனத்துலேருந்து பஸ்ஸு கிளியனூருக்கு வந்து கொஞ்சம் சிம்பிள், சீக்கிரமாக போயிடலாம். பஸ்ஸில் போட்டு மயக்கமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு ஜாலியாக தான் இருக்குது.
இப்போ வந்து வாமிட்டிங் வரது கிடையாது, இப்போ நின்றுச்சு. ஆனால் அந்த ஒரு மயக்கம் மட்டும் இருக்குது. பாப்பா அங்கே தூங்கினா, இன்னுமே எழுந்திருக்கல. ஃபர்ஸ்ட் பஸ் பிடிக்கும் போது தூங்கினா. பின்னாடி நவுறுது, முட்டி போடுறது தெரியும் தானே? பாத்தியா? எப்போ இட்டுன்னு வந்தது ரம்யா? ம். அவர் முட்டி போடுறாரு. ஏன் அதுவே உக்காருது? வீடியோ ரம்யா காட்டுதா? யாரு, ஆயாவா? இந்த வரேன் ஆயா. ஒருத்தவங்க ஒருத்தவங்கள தான் இன்டர்வியூ எடுக்க முடியும். இந்த வந்துட்டா ஆயா. என்ன எவ்வளோ பாசமாக கூப்பிடுற?
உன்னை பார்க்கல, உன் பொண்ணை தான் பார்க்க வந்தான்.
என்ன பார்க்கலையா? இந்த பேத்தி வேணாமா?
எனக்கு இந்த பேத்தி வேணாம், அந்த பேத்தி வேணும்.
பத்தியா, விண்ணதிக்கு வந்த உடனே உங்க சொந்த பேத்தியை மறந்துட்டீங்க. நான் தான் சொந்த பேத்தி, அது கொள்ளு பேத்தி.
கொள்ளு பேத்தி.
இரு, தூக்கின்னு வரோம். அங்க வெளியில எல்லாரும் பார்த்து கொஞ்சிட்டு இருக்காங்க.
வந்துட்டு.
என் பொண்ணை தரையில விட்டு முட்டி போட்டு பார்த்தேன், உக்காருது வேறு. அதுவே உக்காடுறாரு. 5 மாசத்துல எவ்வளோ சேட்டை. நடிபட்டு.
அம்மா கிட்ட.
சாப்பிடல தண்ணிய.
என் தங்கம்.
அம்மா பாரு, ரம்யா அம்மா பாரு.
போகுது, அங்கே போகுது.
ரம்யா உங்ககிட்ட வரும் பாத்தியா?
விண்ணுதான் விண்ணுடி, விண்ணு தங்கம்.
அது விழாது இப்பெல்லாம்.
விண்ணு.
தங்கம்.
அம்மா. ஹே.
கத்தாத, ஐயோ என் புள்ள பயந்துடுது.
அம்மா.
ஐயோ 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 ஐயோ, இது என்ன சூத்தை தூக்கி தூக்கி போட்டு அடிக்கிறா, சூத்தை தூக்கி தூக்கி போட்டு அடிக்கிறா. ஐயோ ஐயோ ஐயோ, என் மாவா.
பாப்கார்ன் சாப்பிட்றது என்ன விட்டு.
என் தங்கம், என்
நீ சாப்பிட்டு சாப்பிட்டு, எனக்கு வேணாம்.
அது பல்லு மையமாச்சு.
ஏன் மிக்சியில் போட்டு அரை மையம் பாப்கார்ன் சாப்பிடாயா?
பாரம்பரியம் வச்சிருக்க போறேன்.
என்ன குழம்பு வச்சாயா?
கருவேப்பிலை குழம்பு வச்சேன். என்ன குழம்பு?
பின்னாடிக்கே.
என்ன இது, என்ன குழம்பு இது?
உக்காந்து பாரு என்ன.
என்ன?
தீனா, நீ வந்தோடனே கத்திரிக்காய் தொக்கு சாப்பிட்டு காலி பண்ணிட்ட இருந்தது. எனக்கு எதுவுமே இல்லை. என்னடா பண்ணுறது, இதுக்கப்புறம் குழம்பு வச்சு சாப்பிடணுமான்னு யோசிக்கும் போது எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்தது கீழே பாருங்க, புளி சாதம். என்ன தீனா, புளி சாதத்தில் சிக்கன் போட்டுருக்காங்க?
சிக்கன் பிரியாணியில் சிக்கன் தான் போடுவாங்க, என்ன போடுவாங்க?
இதான் எங்கள் ஆசை, புளி சாதம். தீனாக்கு கத்திரிக்காய் தொக்கு சாப்பிட்டே வயிறு ஃபுல்லாகிடுச்சு போல. அவர் வேணான்றார் பிரியாணி.
இல்லை இல்லை, வயிறுலாம் ஃபுல்லாகல.
நான் தானே பார்த்தேன். நான் அந்த டைம் சாப்பிடல, அப்புறமா சாப்பிடன்ட்டேன். காத்து இருந்தவனுக்கு சிக்கன் பிரியாணி அப்படின்ற மாதிரி சிக்கன் பிரியாணி கிடைச்சிது. நாங்கள் வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வீட்டில் வரவங்களாம் கொஞ்சம் கொஞ்சமாக காட்டிட்டு இருக்கோம். எல்லாம் வேலைக்கு போயிட்டு வரவங்கள. ஏன்னா போன வீடியோவில் வந்து ரொம்ப மனசு கஷ்டப்படுற மாதிரி சொல்லிட்டீங்க. நீங்கள் போறீங்க, நீங்கள் காட்டிடுறீங்க, ஆஃப் பண்ணிடுறீங்க, யாருமே காட்ட மாட்டீங்கன்னு. ஒர்க்குக்கு போகிறதுனால யாரும் காட்டல, அடுத்த வீடியோவில் காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவோம். அதனால இப்போ எல்லாரும் காட்டு தான் இந்த வீடியோ முடிக்கிறோம். அதாவது நம்ம ரம்யா பார்த்தாச்சு, ஆயிரத்தா பார்த்தாச்சு. பிரியாணி, அது கூட ஒரு சிக்கன், மேலே கொஞ்சம் ரைத்தா போட்டு அப்படியே எடுத்து.
சாப்பாடுலாம் நல்லா சாப்பிட்றேன்.
இந்த ரம்யா.
பிடிச்சதெல்லாம் நல்லா சாப்பிடுவோம்.
என்ன வேணும் உனக்கு? அங்கே பாரு.
65 வாங்கிடுவா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
சிக்கன் ரைஸ் வேணுமா? சிக்கன் பிரியாணி வேணுமா? என்ன வேணும் சொல்லு. வேற எதுவும் கேட்கக்கூடாது. மட்டன் வேணுமா?
ம்.
அது
ஆப்பிள், ஆரஞ்சு, ஃப்ரூட்டு. நம்ம அப்பா சிக்கன் முட்டைலாம் தரலாம். அது 7 மாதம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன் அடிக்கிற தாத்தாவை?
ஐயோ, ஆயா வேணுமா? அங்க பாருங்க, என் பேத்தி அழுகுது. இதான் என் உசுறு. அம்மா போல தான் இதுவும் அப்படியே முட்டி போட இது நவுறுது.
நான் முட்டி போட்டேன் தான்.
ஆ.
எத்தனை மாசத்துல?
ஒரு கால், ஒரு கால்.
ஒரு காலா?
ம்.
எத்தனை மாசத்துல நான் முட்டி போட்டப்பா?
இதே மாசம் போல தான்.
5 மாசம் பாப்பாக்கு.
ஏய்,
பாப்பாக்கு 5 மாசம் இது. நான் 5 மாசத்துல முட்டி போட்டேன். ஆ.
4 மாசத்துல.
எப்படி
இந்த பஸ்.
கம்முன்னு அந்த கதையை கேட்காது.
ஆ.
பஸ்ஸில் தான் வந்தோமே. சரி, வண்டி சர்வீஸ் விட்டுக்கிறாங்களா, அதனால சரி நாங்கள் வந்திருக்கவே மாட்டோம்.
ம்.
சரி பாப்பா பார்க்கணும் அப்படின்றதுனால தான் என்ன பண்ணேன், பஸ்ஸு அப்பா நான் என்ன சொல்கிறது, வீடியோ வரும் நீ பாரு. எங்கள் அம்மா வந்து பார்ப்பாங்க தினமும் எங்கள் வீடியோலாம் போட்ட உடனே எங்கள் அம்மா தான் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்களே.
ஆமா.
ஃபோன் பண்ணி எதா இருந்தாலும் சொல்கிறதானம்மா, குணா எனக்கு அது போட்டுக்கிட்டே இது போடலையா ஏன் போடல அப்படின்னு சொல்லிட்டு தினமும் எதனா ஒன்று கேட்டே இருப்பாங்க. சரி பஸ்ஸில் வந்து வர சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அதனால எதுவும் எனக்கு பஸ்ஸுனா ஒத்துக்காதுன்னு உனக்கு தெரியும் தானே. வரும்போது கொஞ்சம் நல்லா இருந்ததும்மா. முன்னாடிக்கு வந்து தீனா வச்சு தூங்கினே இருந்தது. நாங்கள் 3 பேரும் என்ன பண்ணோம், பஸ்ஸில் வந்துனே இருந்தோம். பஸ்ஸில் எனக்கு தெரியல மயக்கம். நான் வந்து விழுப்புரத்தில் படுத்தேன். கரெக்டாக திண்டிவனம் வந்து எழுந்துட்டேன். இப்போ வந்து அந்த மயக்கம் இப்போ தெரியுது.
பஸ்ல வந்தவங்கன்னா ஆவாம இருக்குதுல்ல இல்ல.
மயக்கமாகுது. மயக்கம் தான் வருது அம்மா, வாந்திலாம் இல்லை, ஒரு மயக்கம் தான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே மயக்கமாக இருக்குது.
ம்.
வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு படுத்திருந்தா கூட பரவாயில்ல, பாப்பா முழிச்சுன்னு இருக்கவே கூட விளையாடவே எனக்கு ஒரே மயக்கம்.
வந்தாலும் தனியாலாம் தூங்குறாங்க போல அசதி போல.
தீனா அம்மா வர மாதிரி தீனா தூங்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் தூங்கலையே, படுத்தா தானே சரி வரும், இல்லை ஒரு டீயை குடிச்சாதான் சரி. நீ உன் பேத்தி நீ கொஞ்சம் நான் தூங்க போகிறேன். முன்னாடி ஏன் தான் ரம்யா நீ அம்மாவை மட்டும் தான் வச்சுட்டு இருக்கீங்க, என்கிட்ட கொடுக்காதீங்க ஓகேவா?
சரி, நானே பாத்துக்கிறேன்.
நீங்கள் பார்த்துக்கோ பார்த்துக்கோ. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் வீடியோ நம்ம ஒரு எங்கேயாச்சும் போன வாட்டி வந்தப்போ கோயிலுக்கெல்லாம் போகல, இந்த வாட்டி வந்து கோயிலுக்கெல்லாம் போகணுன்னு ஒரு ஆர்வத்தோடு இருக்கிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். எங்கள் ஊரை பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் சுற்றி காட்டுறேன் ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.